சொல்லும் அறியேன் சுதியறியேன் சொற்கள் சுமக்கும் பொருள் அறியேன் சொல்லைச் சொல்லும் விதியறிந்தேன் தோய்ந்து செல்ல நான் அறியேன். எல்லையிலாதார் ஞான ஒளி இதயத்தமர்ந்து ஆறுமுகமாய்ச் சொல்லை வெல்ல மெனப்பெருக்கும் தோற்றம் கண்டேன் சுடர் கண்டேன் தோற்றம் கண்டேன் சுடர் கண்டேன். சொல்லும் அறியேன் சுதியறியேன் சொற்கள் சுமக்கும் பொருள் அறியேன் சொல்லைச் சொல்லும் விதியறிந்தேன் தோய்ந்து செல்ல நான் அறியேன். எல்லையிலாதார் ஞான ஒளி இதயத்தமர்ந்து ஆறுமுகமாய்ச் சொல்லை வெல்ல மெனப்பெருக்கும் தோற்றம் கண்டேன் சுடர் கண்டேன் தோற்றம் கண்டேன் சுடர் கண்டேன். சொல்லும் அறியேன் சுதியறியேன் சொற்கள் சுமக்கும் பொருள் அறியேன் சொல்லைச் சொல்லும் விதியறிந்தேன் தோய்ந்து செல்ல நான் அறியேன். எல்லையிலாதார் ஞான ஒளி இதயத்தமர்ந்து ஆறுமுகமாய்ச் சொல்லை வெல்ல மெனப்பெருக்கும் தோற்றம் கண்டேன் சுடர் கண்டேன் தோற்றம் கண்டேன் சுடர் கண்டேன். சொல்லும் அறியேன் சுதியறியேன் சொற்கள் சுமக்கும் பொருள் அறியேன் சொல்லைச் சொல்லும் விதியறிந்தேன் தோய்ந்து செல்ல நான் அறியேன். எல்லையிலாதார் ஞான ஒளி இதயத்தமர்ந்து ஆறுமுகமாய்ச் சொல்லை வெல்ல மெனப்பெருக்கும் தோற்றம் கண்டேன் சுடர் கண்டேன் தோற்றம் கண்டேன் சுடர் கண்டேன். சொல்லும் அறியேன் சுதியறியேன் சொற்கள் சுமக்கும் பொருள் அறியேன் சொல்லைச் சொல்லும் விதியறிந்தேன் தோய்ந்து செல்ல நான் அறியேன். எல்லையிலாதார் ஞான ஒளி இதயத்தமர்ந்து ஆறுமுகமாய்ச் சொல்லை வெல்ல மெனப்பெருக்கும் தோற்றம் கண்டேன் சுடர் கண்டேன் தோற்றம் கண்டேன் சுடர் கண்டேன். சொல்லும் அறியேன் சுதியறியேன் சொற்கள் சுமக்கும் பொருள் அறியேன் சொல்லைச் சொல்லும் விதியறிந்தேன் தோய்ந்து செல்ல நான் அறியேன். எல்லையிலாதார் ஞான ஒளி இதயத்தமர்ந்து ஆறுமுகமாய்ச் சொல்லை வெல்ல மெனப்பெருக்கும் தோற்றம் கண்டேன் சுடர் கண்டேன் தோற்றம் கண்டேன் சுடர் கண்டேன்.